Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான வேர்க்கடலையை வச்சு ஒரு உருண்டை செய்ய போகிறோம். வேர்க்கடலையும் வெல்லம் வச்சு செய்ய போகிறோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதை வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் அந்த சூடு வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உருண்டை பிடிக்கும்போது. இப்போ வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது உருண்டை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொலியை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா தொலி வந்து உதிரணும். இப்போ வந்து அதை வந்து சொலகில் போட்டு ஆற வச்சுட்டு அந்த தொலியை வந்து கையை வச்சு அப்படியே பிசைஞ்சு எடுத்தோம்னா தொலியெல்லாம் வந்துடும். இப்போ புடச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தொலியெல்லாம் எடுத்த பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் இதை போட்டுக்கிடுவோம். வேர்க்கடலையில் வந்து நிறைய புரதம் இருக்குது. மூணு ஏலக்காயும் இது கூட போட்டு கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேணாம், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு நிலக்கடலைக்கு ஒரு கப்பு வெல்லம் சரியான அளவாக இருக்கும். அதையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அதையும் போட்டு நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு தாம்பாளத்தில் கொட்டிக்கிடுவோம். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஏலக்காய் கூட நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. வாசனைக்காக நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பொருளை வச்ச ஒரு அருமையான சத்தான ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் டயத்தில் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து தட்டில் போட்டாச்சு. இதை வந்து ஒவ்வொரு உருண்டையாக அப்படியே நல்லா அந்த கட்டி இருந்தால் அப்படியே உடச்சி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சோம்னா நல்லா உருண்டை பிடிக்க வரும். ஏன்னா அந்த கடலையிலேயே நம்மளுக்கு வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது. வெல்லமும் சேரும்போது அப்படியே உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நெய் எதுவுமே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு ஒரு சத்தான உருண்டை. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டை வந்திருக்கு. இந்த உருண்டை வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சத்து கிடைக்கும். மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும். அப்புறம் வந்து முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். ஞாபக சக்தியை சக்தியை வந்து அதிகரிக்கும். ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். கெட்ட கொழுப்பையெல்லாம் கரைச்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க டெய்லி இது ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டு வரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி இதை சாப்பிட்லாம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சத்தான ஒரு உருண்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.